வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூ காய் எல்லாம் ஒட்டுக்காவே அறுவடை பண்ணிட்டு போகலாம். கிடைக்கிறதெல்லாம் அறுவடை பண்ணிட்டு போகலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் நாலு காய் இருக்குது, நாளையுமே பறிச்சுட்டேன். ஏன்னாக்கா இந்த கொனையிலெல்லாம் பாருங்கள் ஒரு மாதிரியாக இருக்குது, அதனால் பறிச்சுட்டேன். இன்றைக்கி பூஜைக்கும் பூவும் தேவைப்படுது. வெள்ளிக்கிழமை பூவும் அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ரெட் ரோஸ் ஒரு நாலு ரோஸ் இருக்குது. அதில் ரெண்டு பறிச்சுட்டு பன்னீர் ரோஸ் செம்மையாக இருக்குங்க பூ. அந்த பக்கம் போயிடலாம். கத்திரிக்காய் நிறையா இருக்குங்க இன்றைக்கி. ஒரு அரை கிலோ கத்திரிக்காய்க்கு பக்கமாகவே இருக்குது. கீழே விழுவுது. ஒயிட் ரோஸ் பாருங்கள் எத்தனை இருக்குது. செவ்வந்தி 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 சேஞ்சிங் ரோஸ் எல்லாம் குட்டி குட்டி ஆகி போச்சுங்க. இது ஒன்றும் பூக்கலை. ஆமாம், முள் குத்திருச்சு. பேபி செம்பருத்தி இதுவுமே சத்துக்கள் கம்மியானதுனால பூவும் ரொம்ப சின்னது சின்னதாக இருக்குது. நம்ம வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கொடுத்து ஒரு நா மூணு நாள் ஆகுது. இன்னும் இதுக்கு மேலே கொஞ்சம் பெரிய பூக்களாக வரும். கொத்தவரை இருக்குது. ஒரே ஒரு கொய்யாக்காய் இருக்குது, பறிச்சிக்கலாங்க. பூஸ் பண்ணுறோம்ல, சாமிக்கு பக்கமாக வைக்கலாம். அடினியம், டேபிள் ரோஸ், இந்த செவ்வந்தி இதில் பூக்கள் இல்லை, மொட்டுக்கள் தான் இருக்குது.
மொட்டுக்களோடு பறிக்கிறேன். ஏன்னாக்கா சாயங்காலம் பூத்துருமில்ல. சிவன் சிலைக்கு வைக்க போகிறேன். சிவனோட சிலை சின்னதாக இருக்குல்ல எங்கள் வீட்டில், அது சாமி பக்கமாக வச்சோம்னா சாயங்காலம் அழகாக பூத்துரும். சாமிக்கு நல்லா மணமான பூக்கள் பிடிக்குமில்ல, அதுக்காக தான். இப்போ இங்கே ஒரு மஞ்சள் கலர் செம்பருத்தி இருக்குது, பறிச்சாச்சு. இப்போ அடுத்தது காய்கறி அறுவடை. அந்த பக்கம் கொத்தவரை, கத்திரிக்காய் கொஞ்சம் நிறையாவே இருக்குங்க, அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ இதை தூக்கிட்டு போய் இங்கேயே வச்சிடலாம் பாலக்கீரை மேலே. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான கத்திரிக்காய். பிஞ்சு எல்லாம் விட்டுறலாம். இதுக்கு மேலே விட்டா இது பெருசாகாது, குட்டியாக தான் இருக்கும். நல்லா பிஞ்சாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு காய், அது ஒரு ரகம்.
இது பார்க்குறக்கு குட்டி குட்டியாக தான் இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி டைமில் பறித்தா தான் நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே முத்துட்டுன்னு விட்டோம்னா முத்தி போயிடுதுங்க. வித விதையாக இருக்குது. அவ்வளோதான். இன்றைக்கான கத்திரிக்காய் அறுவடை முடிஞ்சி. கொத்தவரங்காய் ஒவ்வொன்று இருக்குது. பொறுமையாக பார்க்கலாம். ஒரு மூணு செடி காஞ்சிருச்சுங்க. இது வந்து விதைக்கு விட்ருக்கு. இதில் இருக்கிற காய் எல்லாமே நமக்கு விதை தேவைப்படுதுன்னு விட்ருக்கு. செடியும் ஒரு மூணு காஞ்சி போச்சு, ஏன்னு தெரியல. இந்த மூணு பாருங்கள் காஞ்சிருச்சு. இதில் இருக்கிறது பறிச்சிடலாம். அவ்வளோதான். இன்றைக்கான அறுவடை முடிஞ்சிங்க. இன்றைக்கும் பாருங்கள் ஒரு கூடை நிறையா காய் பூ எல்லாம் கிடச்சிருக்கு. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஹாப்பி கார்டனிங், பாய். மகிழ்ச்சி இல்லை, இவ்வளோ காய் கிடச்சிருக்கு.